எல்லாருக்கும் அக்ரிடெக் சேனல் சார்பாக வணக்கங்க. இன்றைக்கி நம்ம சேனலுக்கு என்ன Tractor sales வந்து பார்த்தீங்கன்னா Eicher three eight ஜீரோங்க. ஒரு ஷோரூம் கண்டிஷன் டிராக்டர் தாங்க சேல்ஸ் வந்துருக்குது. வாங்க, இதோட முழுமையான விவரங்கள் என்னென்னு பார்க்கலாம். இந்த Eicher three eight டிராக்டரோட டீட்டெயில்ஸ் பார்க்க போகிறது நம்ம சேனல் இருக்கு. நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் வீடியோ பார்த்துருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. பக்கத்தில் உள்ள பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணி ஆல் செலக்ட் பண்ணிச்சிங்க. அப்போ நம்ம Tractor sales வீடியோ எல்லாமே உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷன் வரும். எந்த ஒரு Tractor sales வீடியோ நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்கலாங்க. இந்த Eicher three eight ஜீரோட மேனுஃபேக்சர் உங்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு மாடலுங்க. ரிஜிஸ்ட்ரேஷன் உங்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு ரிஜிஸ்ட்ரேஷனு. டிராக்டரோட ஸ்டேரிங் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பவர் ஸ்டேரிங்கோட வருதுங்க. கிளச்சு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டியூவல் கிளச்சுங்க. பிரேக்கு ஆயில் பிரேக்கோட வருது. வண்டியோட ஹெச்பி உங்களுக்கு நாற்பத்தி இரண்டு ஹெச்பி கேட்டகரி வருங்க. வண்டியோட ஸ்டேரிங்கு பவர் ஸ்டேரிங் எல்லாமே உங்களுக்கு நல்ல கண்டிஷனில் இருக்குங்க. வண்டியில் எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கம்பெனி ஃபிட்டட் ஃபிட்டிங்ஸ் மட்டும் இருக்குங்க. ஹூக்கு பட்டு பம்பர் மட்டும் அவைலபிள் இருக்குது. டாப்பு அவைலபிள் இருக்குங்க. டயர் பாயிண்ட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நாலுமே ஒரிஜினல் டயருமே, நாலுமே உங்களுக்கு ஃபுல் பட்டன் இருக்குங்க. ரொம்பவே கம்மியான ஹவர்ஸ் தாங்க ஓடி இருக்குது. ஓனர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சிங்கிள் ஓனருங்க. இன்ஜின் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சிம்சன் இன்ஜினுங்க. கீர் டைப்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சைடு கீருங்க. நாற்பத்தி ரெண்டு ஹெச்பியில் நல்ல மைலேஜ் தரக்கூடிய டிராக்டர் வேணால் இந்த டிராக்டர் உங்களுக்கு ரொம்பவே சூட்டபுளாக வருங்க. லெஸ் மெயின்டெனன்ஸுங்க. டியூவல் கிளச் மற்றும் பவர் ஸ்டேரிங் இருக்கனால பேலர் யூசேஜுக்கு, ரொட்டவேட்டர் யூசேஜுக்கு நல்லா உங்களுக்கு பெஸ்ட்டு பர்ஃபார்மன்ஸ் கொடுக்குங்க. இந்த டிராக்டர் இருக்கின்ற லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தஞ்சாவூர் மாவட்டத்தில் இருக்குங்க. மேலும் நம்ம சேனலை இதே போல் உங்களுடைய டிராக்டரையும் நம்ம சேனலில் சேல்ஸ் பண்ணி நீங்கள் விருப்பப்படுறீங்கன்னா அப்போ உங்களோட டிராக்டர் மற்றும் ஃபோட்டோஸை வந்து இம்ப்ளிமெண்ட்டை நம்மளோட சேனல் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். சேனல் நம்பரு வீடியோட டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்லையும் சேனலோட அபார்ட் பேஜ்லையும் கொடுத்துருக்காங்க. இந்த டிராக்டர் இருக்கின்ற லொக்கேஷன் தஞ்சாவூரில் இருக்குங்க. இதுக்கு விலைன்னு பார்த்தீங்கன்னா ஐந்து லட்சத்தி பத்தாயிரம் சொல்கிறாருங்க. நேரில் போனால் கொஞ்சம் அனுசரித்து பேசிக்கலாங்க. கான்டாக்ட் நம்பர் வீடியோவில் திரும்ப இருக்கணும்ட்டு நேரில் வந்து வண்டி மட்டும் புக்கை தரவா செக் பண்ணிட்டு வாங்கிக்கலாம்.